asokan அவர்கள் puratchi thalaivar அவர்களை வச்சு நேற்று இன்று நாளை திரைப்படத்தை தயாரிச்சிருந்தாங்க. நேற்று இன்று நாளை திரைப்படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருந்தப்ப asokan அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்துட்டு இருந்த நபர் திடீர்னு நிதியை பாதியிலே நிறுத்தியிருக்காரு. யாமிருக்க பயமேன், நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு அசோகனுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காங்க makkal thilagam அவர்கள். நேற்று இன்று நாளை திரைப்படம் பாதியிலேயே நின்றவுடன் asokan அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. ஆனா puratchi thalaivar அவர்கள் இந்த விஷயத்தை உடனே தெரிஞ்சுக்கிட்டு படத்தை எடுக்கிறதுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை செஞ்சு கொடுத்தாங்க. பொருளாதார உதவிகளை செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கான சம்பளமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே puratchi thalaivar அவர்கள் ஒரு திரைப்படத்துல நடிக்கிறாங்க அப்படின்னா அவருடைய சொந்த திரைப்படமாகவே நினைத்து பல உதவிகளை செய்வாரு. இதுவே puratchi thalaivar அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு தயாரிப்பாளருக்கு நிதி நெருக்கடி அப்படின்னு போய் puratchi thalaivar அவர்கள் கிட்ட உதவி கேட்டா கண்டிப்பா அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு உதவிகளை செஞ்சிருக்காரு. இப்படி பல தயாரிப்பாளர்களுக்கு puratchi thalaivar அவர்கள் உதவிகளை செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். puratchi thalaivar அவர்களுடைய திரைப்படங்கள்ல வில்லன் கதாபாத்திரத்துல நடித்த நடிகர்களான PS Veerappa, Nambiar, Manohar, Ramadoss இவங்களோட குறிப்பிடத்தக்க வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்சவர் தான் asokan அவர்களும். இதுல asokan அவர்கள் puratchi thalaivar அவர்களை வச்சு நேற்று இன்று நாளை திரைப்படத்தை தயாரிச்சிருந்தாங்க. ஆனா இந்த திரைப்படத்தை சில ஆயிரம் அடிக்கு படத்தை தயாரித்ததுக்கு அப்புறமா நிதி உதவி இல்லாம போயிருக்கு படத்தை எடுக்கிறதுக்கு. நேற்று இன்று நாளை திரைப்படத்தை தயாரிச்சுக்கிட்டு இருந்தப்ப asokan அவர்களுக்கு நிதி உதவி கொடுத்துட்டு இருந்த நபர் திடீர்னு நிதியை பாதியிலே நிறுத்தியிருக்காரு. இதுக்கப்புறமா என்னால நிதியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. சில ஆயிரம் அடி மட்டும்தான் திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தை எடுக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு asokan ரொம்பவே வருத்தத்தோட இருந்திருக்காங்க. பணம் சரியா கிடைக்காததுனால தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் பணப்பட்டுவாடா செய்ய முடியாம போயிருக்கு. asokan அவர்களுடைய மகனான அமல்ராஜுடைய நேம்ல தான் அமல்ராஜ் புரொடக்ஷன் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி makkal thilagam அவர்களை வச்சு நேற்று இன்று நாளை திரைப்படத்தை உருவாக்கியிருக்காங்க asokan அவர்கள். ஆனா இந்த படம் பாதியிலே நின்னு போனதுனால asokan அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாயிருக்காங்க. ஆனா இதுக்கான காரணத்தை puratchi thalaivar அவர்கள் கிட்ட சொல்லாமலே இருந்திருக்காங்க. நேற்று இன்று நாளை திரைப்படம் பாதியிலேயே நின்னு போனதுக்கான காரணத்தை நண்பர்கள் மூலமாக அறிந்து கொண்ட makkal thilagam அவர்கள் அவருடைய ராமாபுரம் தோட்டத்துக்கு asokan அவர்களை வர வச்சு அந்த படம் நின்னதுக்கான தெளிவான காரணத்தை கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறமா யாமிருக்க பயமேன், நீ பயப்பட வேண்டாம் அப்படின்னு அசோகனுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்காங்க makkal thilagam அவர்கள். அது மட்டும் இல்லாம உடனே பணப்பட்டுவாடா நின்னு போன தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் தேவையான பணத்தை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம், அதுக்கப்புறமா படத்தை எடுக்க தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க puratchi thalaivar அவர்கள்.
Makkal Thilagam அவர்கள் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் கொடுக்க வேண்டிய பணத்தை asogan கிட்ட கொடுத்து அனுப்பி அவங்களுக்கெல்லாம் நீங்க உடனே பணப்பட்டுவாடா பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அசோகனும் அந்த பணத்தை எடுத்துட்டு வந்து இரவோட இரவாக அவங்க எல்லாருக்குமே பணப்பட்டுவாடா செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க கேட்டிருக்காங்க, நீங்க இரவு நேரத்துல வந்து இந்த பணத்தை கொடுக்கணுமா அப்படின்னு. அதுக்கு asogan என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த பணத்துக்கு உடனே 10 செலவு வந்துடும், அதனால பயந்து போய் தான் நான் இந்த பணத்தை உடனே உங்ககிட்ட கொடுக்குறேன், makkal thilagam அவர்கள் பெரும் உதவி நமக்கு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடுக்கை இழந்த கை போலே அங்கு இடுக்கண் களைவதாம் நட்பு என்ற வான்மறை தந்த வள்ளுவன் ரொம்ப அழகாக நட்புக்கு இலக்கணமாக இந்த குறளை எழுதியிருப்பாங்க. இந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக புரட்சி தலைவர் அவர்கள் asogan அவர்கள் கேட்காமலேயே அவருடைய நட்புக்காக இந்த மிகப்பெரிய உதவியை செஞ்சிருப்பாங்க. இதுவே மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம் asogan மேல புரட்சி தலைவர் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு நட்போடு இருந்திருக்காருன்றதுக்கு. புரட்சி தலைவர் அவர்கள் நேற்று இன்று நாளை திரைப்படத்தை எடுக்கிறதுக்கான பொருளாதார உதவிகளை மட்டும் இல்லாம அந்த படத்தை விரைந்து உருவாக்குறதுக்கு தேவையான உதவிகளையும் asogan அவர்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. உடனே இந்த திரைப்படம் மிக விரைவாக எடுத்து முடிக்கப்பட்டு திரையிடப்பட்டது. மிக சிறப்பான வெற்றியை பெற்றது நேற்று இன்று நாளை திரைப்படம். நேற்று இன்று நாளை திரைப்படம் பாதியிலேயே நின்றவுடன் asogan அவர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. ஆனா புரட்சி தலைவர் அவர்கள் இந்த விஷயத்தை உடனே தெரிஞ்சுக்கிட்டு படத்தை எடுக்கிறதுக்கு தேவையான பொருளாதார உதவிகளை செஞ்சு கொடுத்தாங்க. பொருளாதார உதவிகளை செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த படத்துல நான் நடிக்கிறதுக்கான சம்பளமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட asogan அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சி கடல்ல ஆழ்ந்திருக்காங்க. மகிழ்ச்சியிலேயே மிகுந்த மகிழ்ச்சி எது அப்படின்னா நம்ம மத்தவங்களை மகிழ்ச்சி அடைய செஞ்சு பார்க்கறது தான். இதுதான் புரட்சி தலைவர் அவர்களுடைய கொள்கையாகவே இருந்திருக்கு. asogan அவர்கள் ரொம்ப வருத்தத்துல இருந்தப்ப புரட்சி தலைவர் அவர்கள் படத்தை எடுக்கிறதுக்கு தேவையான உதவிகளை செஞ்சதுக்கு அப்புறமா படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அது மட்டும் இல்லாம அசோகனுக்கு மிகப்பெரிய பொருளாதார மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுத்ததுன்னு சொல்லலாம். MGR அப்படின்ற இந்த 3 எழுத்துக்கு மினிமம் கேரண்டி ராமச்சந்திரன் இன்னொரு பெயரும் இருக்கு. makkal thilagam அவர்களை வச்சு எடுத்தா அந்த படம் கண்டிப்பா வெற்றி படமாக அமையும், இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை அப்படின்றது உறுதியாகி இருந்தது பல படங்கள் மூலமா.